கிட்டத்தட்ட 20,000 தொழிலாளர்கள் இப்போது காலி பணியிடங்கள் இருக்கின்றன, நிரப்ப வேண்டிய நிலையிலே இருக்கின்றன. ஏற்கனவே இருந்த ஓடிய பேருந்துகள் ஓடாமல் குறைக்கப்பட்டு வந்து இப்போது கிட்டத்தட்ட 2000க்கும் மேற்பட்ட பேருந்துகள் குறைக்கப்பட்டு விட்டன. ஏற்கனவே 1 லட்சம் கிலோமீட்டர்கள் ஒரு நாளைக்கு ஓடிய பேருந்துகள் இப்போது 80 லட்சம் கிலோமீட்டர்கள் தான் ஓடுகின்றன. அப்படின்னா 20 லட்சம் தான் 1 கோடி ஓடிக்கொண்டிருந்தது இப்போது 80 லட்சமாக ஓடுகிறது. அப்படின்னா 20 லட்சம் கிலோமீட்டர்கள் ஓடவில்லை. அப்படின்னா அந்த அளவுக்கு மற்றது கட்டு, அந்த அளவுக்கு ரூட்டுகள் கட்டு என்று ஆகியிருக்கிறது. இப்படி இருக்கிற இந்த கோரிக்கைகள் குறித்து தான் நாங்கள் அரசாங்கம் பேச்சுவார்த்தை நடத்த வேண்டும் என்று நாங்கள் வலியுறுத்துகிறோம். இதிலே நிலுவைத் தொகை சம்பந்தமாக நீதிமன்றத்தில் வழக்கு போட்டு நீதிமன்றத்தில் இந்த நிலுவைத் தொகையை நீங்கள் ஓய்வு பெற்றவர்களுக்கு பஞ்சப்படி விஷயத்தில் கொடுத்து விட வேண்டும் என்று தீர்ப்பான பிறகும் அப்பீலுக்கு மேல் அப்பீல் சென்று இன்று வரை அப்பீலுக்கு சென்று இன்றைக்கு கிட்டத்தட்ட கடைசி நாள் என்னவாகும் என்று பார்க்க வேண்டும். காலதாமதம் செய்து கொண்டே இருக்கிறார்களே தவிர உச்சநீதிமன்றத்தினுடைய தீர்ப்பையும் மதிக்க மறுக்கிறார்கள். இந்த தொழிலாளிகள் 4000 ரூபாய் 5000 ரூபாயை வைத்துக்கொண்டு அவர்களுடைய பணம் ஒவ்வொருவருக்கும் 4000 5000 என்ற நிலுவைத் தொகை இவர்கள் கையில் இருக்கிறது. அவர்கள் கடனுக்கு வட்டிக்கு கடன் வாங்கி மற்றது வாங்கி அந்த ஓய்வு பெற்ற வயதான காலத்தில் அவர்கள் பெரும் சிரமத்திற்கு ஆளாகி கொண்டிருக்கிறார்கள். கிட்டத்தட்ட பலர் பட்டினி என்கிற நிலைக்கு ஆளாகி இருக்கிறார்கள். இதையெல்லாம் இந்த அரசுக்கு எடுத்துச் சொன்ன பிறகும் அவர்கள் கவனிக்காமல் இருப்பது தான் மிக கண்டனத்துக்குரிய விஷயமாக இருக்கிறது. கடந்த ஆண்டு இதே நாள் 9ஆம் தேதி வேலைநிறுத்தம் இந்த போக்குவரத்து கழகங்களில் நடந்தது. இதே கோரிக்கைகளுக்காக நடந்தது. உயர்நீதிமன்றம் தலையிட்டு பொங்கல் காரணமாக நீங்கள் வேலைநிறுத்தத்தை தள்ளி வையுங்கள், இவர்களுடைய கோரிக்கை நியாயம், இந்த கோரிக்கையை நாங்கள் மறுக்கவில்லை, இவர்கள் வேலைநிறுத்தமும் நியாயம்தான், இந்த வேலைநிறுத்தத்தை நாங்கள் தடை செய்யவில்லை, ஆனால் பொங்கல் காரணமாக மட்டும் இதை ஒத்தி வையுங்கள் என்றுதான் அன்றைக்கு உயர்நீதிமன்றம் சொன்னது. அரசு வக்கீலும் அதைத்தான் ஏற்றுக்கொண்டு போனார். ஆனால் இந்த ஓராண்டு காலமாக எந்த நடவடிக்கையும் இது குறித்து எடுக்கப்படவில்லை என்பதுதான் இருக்கிற கேவலமான விஷயம். ஆகவே இந்த அரசாங்கம் உடனடியாக இந்த பிரச்சனைகள் அனைத்திலும் வேகமாக தலையிட்டு நடவடிக்கை எடுக்க வேண்டும். இல்லாவிட்டால் எங்களுடைய போராட்டத்தை நாங்கள் தீவிரப்படுத்துவோம். ஆட்சி ஒரு பக்கம் எல்லா விஷயங்களிலும் மாறுதட்டி கொண்டிருக்கிறது. நாங்கள் இதை செய்து விட்டோம், அதை செய்து விட்டோம், நாங்கள் எல்லோருக்கும் எடுத்துக்காட்டு, இந்தியாவுக்கு எடுத்துக்காட்டு, உலகத்துக்கு எடுத்துக்காட்டு, திராவிட மாடல் என்றெல்லாம் பேசுகிறார்கள். ஆனால் இங்கே நடக்கிற இந்த கொடுமை, தமிழகம் முழுவதும் தொழிலாளி வர்க்கத்திற்கு இழைக்கப்படுகிற கொடுமை, கடந்த தேர்தல் அறிக்கையிலே அவர்கள் சொல்லியிருக்கிற தொழிலாளிகளுக்கு என்று சொல்லியிருக்கக்கூடிய எந்த வாக்குறுதியும் நிறைவேற்றவில்லை. பழைய ஓய்வூதியம் நிறைவேற்றவில்லை, திட்டப்பணியாளர்களுக்கு பணி நிரந்தரம் நிறைவேற்றவில்லை, கான்ட்ராக்ட் முறையை கான்ட்ராக்டில் இருப்பவர்களை நிரந்தரப்படுத்துவோம் என்று சொன்னார்கள், அதை அவர்கள் அமுல்படுத்தவில்லை. அவுட் சோர்சிங் போன்ற விஷயங்களை எல்லாம் அதிமுக செய்தபோது எதிர்த்தார்கள். இவர்கள் ஆட்சியில் அவுட் சோர்சிங்கை இப்போது கொண்டு வந்து கொண்டிருக்கிறார்கள். எல்லா பக்கமும் கான்ட்ராக்டு, அவுட் சோர்சிங் என்று அவர்கள் ஆரம்பித்து விட்டார்கள். ஆகவே கிட்டத்தட்ட தனியார் மயம் என்பதை கொஞ்சம் கொஞ்சமாக நுழைத்து கொண்டிருக்கிறார்கள். போக்குவரத்து கழகங்களை தனியார் மயமாக்கக்கூடிய மிக கொடிய கொடூரமான ஒரு காரியத்தில் இந்த அரசாங்கம் ஈடுபடுகிறது என்று நாங்கள் குற்றம் சாட்டுகிறோம். ஆனால் அமைச்சர் அப்படியெல்லாம் கிடையாது கிடையாது என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார். இன்னொரு பக்கம் ஆள் எடுக்கிற விஷயத்திலே, மற்ற விஷயத்திலே, எல்லா விஷயங்களிலேயும் தனியாரை உபயோகப்படுத்தி கொண்டிருக்கிறார். கான்ட்ராக்ட் விஷயத்திலே, அவுட் சோர்சிங் விஷயத்திலே, இனி பஸ்ஸையே கான்ட்ராக்ட் எடுப்போம் என்கிறார்கள், எங்கள் பஸ்ஸை கான்ட்ராக்ட் கொடுப்போம் என்கிறார்கள். இப்படியெல்லாம் வரக்கூடிய இந்த அனைத்து விஷயங்களும் அச்சத்தை உண்டாக்குகின்றன. ஆகவே அரசாங்கம் இந்த எல்லா விஷயத்திலிருந்தும் பின்வாங்க வேண்டும். அப்போதுதான் இந்த அரசாங்கம் என்பது ஓரளவுக்கு சொன்னதையாவது செய்தது என்கிற எண்ணம் வரும். இல்லாவிட்டால் கடுமையான கோபத்திற்கும் சீற்றத்திற்கும் இந்த அரசு ஆளாகும் என்று நான் எச்சரிக்கிறேன்.
சார், இது சம்பந்தமா நீங்க முதல்வரை நேரில் சந்திச்சு ஏதாவது பேசுறதுக்கு வாய்ப்பு இருக்கா?
எல்லா வகையிலும் எங்களுடைய சட்டமன்ற உறுப்பினர்கள் பேசிவிட்டார்கள், நாங்கள் பேசிவிட்டோம். எங்களுடைய கட்சி சார்பில் இருக்கக்கூடிய எல்லா தலைவர்களும், ஒரு தலைவர் அல்ல, அனைத்து தலைவர்களும் சொல்லிவிட்டார்கள். அனைத்து தலைவர்களும், எதிர்க்கட்சியில் இருக்கிற அத்தனை தலைவர்களும் அறிக்கை கொடுத்து விட்டார்கள். இந்த போக்குவரத்து ஊழியர் பிரச்சனையை தீர்த்து வைக்க வேண்டும், ஓய்வூதியர் பிரச்சனையை தீர்த்து வைக்க வேண்டும், அவர்கள் ஒப்பந்தத்தை பேச வேண்டும் என்று அத்தனை பேரும், ஆளுங்கட்சி, எதிர்கட்சி, ஆளுங்கட்சியோடு கூட்டணியில் இருக்கிற கட்சி, கூட்டணியில் இல்லாத கட்சி, அத்தனை கட்சி தலைவர்களும் அறிக்கை கொடுத்து விட்டார்கள். இதற்கு மேலே என்ன வேண்டும்? சட்டமன்றத்தில் கவன ஈர்ப்பு தீர்மானத்தை எங்களுடைய சட்டமன்ற உறுப்பினர்கள் கொண்டு வந்து அதையும் பேசிவிட்டோம். எல்லாம் பேசி ஆயிற்று. இத்தனைக்கு பிறகும், அதாவது தெரிந்தே தூங்குவது போல் நடிப்பவர்களை என்ன செய்வது? அவர் உண்மையில் தூங்கினால் நான் போய் எழுப்பலாம், யாராவது போய் எழுப்பலாம், நடித்து கொண்டிருக்கிறார்கள் அவர்கள். ஆகவே தொழிலாளர்களுக்கு இழைக்கப்படுகிற மிக கொடூரமான வஞ்சனை இது. இந்த வஞ்சனை அரசாங்கம் நிறுத்த வேண்டும். இல்லாவிட்டால் கடுமையான கஷ்ட நஷ்டங்களுக்கு ஆட்சி தான் உள்ளாகும், அரசு தான் உள்ளாகும்.
வேலை நிறுத்தம் ஈடுபட வாய்ப்பு இருக்கா? வேலை நிறுத்தம் செய்யறதுக்கு ஏதாவது வாய்ப்பு இருக்கா?
பொங்கல் பண்டிகை முடிந்தவுடன் ஏற்கனவே நாங்கள் அதான் சொன்னேன், ஏற்கனவே நடத்திய வேலை நிறுத்தம் பொங்கல் காரணமாக ஒத்தி போனது, உயர்நீதிமன்றம் தலையிட்டது. இப்போது பொங்கல் முடிந்த பிறகு அரசாங்கம் ஏதாவது உருப்படியாக செய்யாவிட்டால், ஒன்று, ஒப்பந்த பேச்சுவார்த்தையை தொடங்க வேண்டும். ரெண்டு, ஓய்வு பெற்று கொடுக்காமல் இருக்கிற பணப்பலன்களை 21 மாதங்களாக நிலுவையில் இருப்பவர்கள் உடனடியாக கொடுக்க வேண்டும். நிலுவைத் தொகை நீதிமன்ற தீர்ப்பின் அடிப்படையிலே உடனடியாக அவர்கள் வழங்க வேண்டும். மற்ற எல்லா விஷயங்களிலும் அவர்கள் தொழிலாளிகளுக்கு சாதகமான முடிவுகளை அறிவிக்க வேண்டும். குறிப்பாக தனியார் மய முயற்சிகளை அவர்கள் கைவிட வேண்டும் என்பதை வருகிற சட்டமன்றத்தினுடைய மானிய கோரிக்கையின் போது, மற்றதின் போது அவர்கள் அறிவிக்க வேண்டும். இதையெல்லாம் செய்யாவிட்டால் நிச்சயமாக வேலை நிறுத்தத்தை தவிர போக்குவரத்து ஊழியர்களுக்கு வேறு வழி இல்லை.
Thank you sir.